ரயில் டிக்கெட் புக் பண்ண அரசு ஒரு புதிய மொபைல் ஆப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த ஆப்பின் பெயர் ரயில் ஒன்.
இந்த வீடியோல இந்த ஆப்ல எப்படி லாகின் ஐடி உருவாக்குறது, எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, ஆதார் எப்படி லிங்க் பண்றது எல்லாமே Step-by-Step காட்டுறேன். முதல்ல பிளே ஸ்டோருக்கு போய் RailOne அப்படின்னு டைப் பண்ணுனா இந்த ஆப் வரும். இப்போவே இந்த ஆப் அவைலபிள் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆப் ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது, மேலும் எந்த ஆட்ஸ் கூட இல்ல. ஆனா ஃபியூச்சர்ல கவர்மெண்ட் ஆட்ஸ் போடலாம். ஆப் ஓபன் பண்ணினதும் கண்டினியூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அடுத்தது லாகின் பக்கம் வரும். அங்க நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், IRCTCல ஆல்ரெடி அக்கவுண்ட் இருந்தா ஜெசிகா ரயில் கனெக்ட் அல்லது UTS app use பண்ணிருக்கீங்கன்னா இந்த RailOne ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்ணினாலும் அக்கவுண்ட் ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்ஸ்னு வரும். நேராக லாகின் செய்ய சொல்வாங்க. முதன் முறையாக ரெஜிஸ்டர் பண்றவங்களுக்கு தான் புதிய அக்கவுண்ட் கிரியேட் பண்ண ஆப்ஷன் வரும். அதே நேரம் ரயில் கனெக்ட் லாகின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி IRCTC existing ஐடியை கொண்டு கூட லாகின் பண்ணலாம். அப்படின்னா புதிய ஐடி உருவாக்க வேணும் அவசியம் கிடையாது. மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணினா ஒரு ஃபார்ம் வரும். அங்கே பேர் என்டர் பண்ணணும். ஆதார்ல எப்படி இருக்குதோ அப்படியே என்டர் பண்ணுவது நல்லது, ஏன்னா பின்னாடி ஆதார் லிங்க் பண்ணணும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ண ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணினா OTP வரும். அந்த OTP enter பண்ணினா நம்பர் வெரிஃபை ஆயிடும். அடுத்தது கூகுள் இமெயில் ஐடி என்டர் பண்ணணும். அதன் பிறகு ஒரு யூசர் ஐடி உருவாக்க சொல்வாங்க. IRCTCல ஐடி கிரியேட் பண்ற மாதிரி இங்கே ஒரு யூனிக் ஐடி உருவாக்கணும். பெயர் பிளஸ் சில நம்பர்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு யூனிக் ஐடி சூஸ் பண்ணலாம். அவைலபிள்னு காட்டினா ஓகே. அதன் பிறகு பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். கன்ஃபர்ம் செக்ஷன்ல அதே பாஸ்வேர்ட் மீண்டும் என்டர் பண்ணணும். பல பேருக்கு பாஸ்வேர்ட் அக்செப்ட் ஆகாத பிரச்சனை வரும். அதனால எக்ஸாம்பிளா ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு எப்படி வைக்கணும்னு காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணினா அடுத்த ஸ்டெப்ல கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஒரு கேப்சா கோட் வரும். அந்த கேப்சாவை பிடிச்சு டிராக் பண்ணி சரியான இடத்துக்கு மேட்ச் பண்ணணும். மேட்ச் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஸ்கிரீன்ல பின் செட் பண்ண சொல்லும். இங்க நீங்க இந்த ஆப்புக்காக ஒரு லாகின் பின் கிரியேட் பண்ணலாம். அப்புறம் ஒவ்வொரு தடவை யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ண வேண்டியது இல்ல. பின்னை வச்சு குவிக்கா லாகின் பண்ணலாம். பின் என்டர் பண்ணி மறுபடியும் கன்ஃபர்ம் பண்ணி செட் பின் ஒத்தாச்சுன்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடும். பின் கொடுத்து மறுபடியும் லாகின் பண்ணலாம். இதுக்கு மேல உங்களுக்கு பயோமெட்ரிக்ஸ் எனேபிள் பண்ணிக்கிட ஃபேஸ் அன்லாக் இருக்கட்டும், ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கட்டும், அந்த டிவைஸ்ல சப்போர்ட் இருந்தாலே இந்த RailOne ஆப்ல டைரக்டா லாகின் பண்ணலாம். இந்த ஃபீச்சர் விசேஷமா தட்கால் டிக்கெட் புக்கிங் மாதிரி குவிக் ப்ராசஸ்ல ரொம்ப யூஸ் ஆகும். லாகின் ஆன உடனே சில பெர்மிஷன்ஸ் அலோவ் பண்ண சொல்லும். அலோவ் பண்ணிட்டா ஆப்போட டேஷ்போர்டு ஓபன் ஆகும். டேஷ்போர்ட்ல ரொம்ப ஃபீச்சர்ஸ் இருக்கு, எல்லாமே ஒரே இடத்துல. ரயில் டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம், அன்ரிசர்வ் டிக்கெட் கூட வாங்கலாம், பிளாட்ஃபார்ம் டிக்கெட், கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணலாம், ட்ரெயினை ட்ராக் பண்ணலாம், ட்ரெயின் லைவ் லொகேஷன் பார்க்கலாம், கோச் டீடைல்ஸ், எந்த கோச் எங்க வரும் பொசிஷன், ஃபுட் ஆர்டர் செய்யலாம். முன்னாடி இதெல்லாம் வேற வேற ஆப்ஸ்ல தான் கிடைச்சது. இப்ப எல்லாத்தையும் ஒரே ஆப்ல யூஸ் பண்ணலாம்.
இப்ப மெயின் மேட்டர், ஒரு மாசத்துல 12க்கும் அதிகமா PNR book பண்ணணும், இல்ல தட்கால் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடிக்கு ஆதார் லிங்க் இருக்கணும். அதுக்கான ப்ராசஸும் ஆப்லயே இருக்கு. அதுக்காக ப்ரொஃபைல் ஐகானை கிளிக் பண்ணணும். அங்கே உங்க பேரு, பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கும். வியூ டீடைல்ஸ் போனா ஃபுல் ப்ரொஃபைல் தெரியும். இப்ப ஐடி கிரியேட் பண்ணிட்டீங்க, ஆனா IRCTC மூல முழு ப்ரொஃபைல் டீடைல்ஸ் இன்னும் ஃபில் பண்ணல. லாகின் பண்ணின பிறகுதான் அந்த டீடைல்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். முதல்ல டேட் ஆஃப் பர்த்தை கேலண்டர்ல இருந்து செலக்ட் பண்ணணும். அப்புறம் ஜெண்டர் சூஸ் பண்ண சொல்லும். மேல், ஃபீமேல் ஆர் அதர், உங்களுக்கு எது பொருந்துதோ அதையே செலக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது ஐடி டைப். ஆதார் லிங்க் பண்ணணும்னா ஆதார் ஆப்ஷனையே சூஸ் பண்ணணும். அப்புறம் உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். ஆதார் நம்பர் போட்டதுக்கு பிறகு அதை வெரிஃபை பண்ணணும். வெரிஃபிகேஷனுக்காக ஆதாருக்கு லிங்க் பண்ணியிருந்த மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP enter பண்ணி வெரிஃபை ஒத்தாச்சுன்னா ஆதார் ஆத்தென்டிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது address. Address line 1, address line 2 எல்லாத்தையும் ஆதார்ல இருக்கிற மாதிரி சரியா டைப் பண்ணணும். Pincode, city name, state எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சு அப்டேட் பண்ணினா டீடைல்ஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா அப்டேட் ஆயிடும். ஆதார் கூட லிங்க் ஆயிடும். தட்கால் டிக்கெட் மாதிரி அர்ஜென்ட் டிக்கெட்ஸ்க்காக பேசஞ்சர் டீடைல்ஸை முன்னாடியே ஆட் பண்ணி வச்சிருப்பது ரொம்ப ஈஸி. அதுக்காக ஆட் பேசஞ்சரை கிளிக் பண்ணாலே புதிய பேசஞ்சரோட பெயரை ஆட் பண்ணலாம். ஃபேமிலி மெம்பர்ஸோட டீடைல்ஸையும் முன்னாடியே சேர்க்கலாம். இதுக்கு பிறகு உங்க railone ID முழுமையா ரெடி. இப்ப நீங்க டிக்கெட் புக் பண்ணலாம். Reserved ticket, unreserved ticket, platform ticket எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே ஆப்லயே புக் பண்ண முடியும். மேலும் டிக்கெட் புக்கிங் ஃபுல் ப்ராசஸை டெடிகேட்டடா காட்டுற ஒரு அழகு வீடியோ இருக்கே, அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஆல்ரெடி கொடுத்திருக்கேன். நேரா போய் பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா சந்தோஷமா இருங்க. Good bye and Jai Hind.